உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னா பெருமான் இறைவனுடைய தன்மை ரெண்டுங்க. அதாவது சொரூப நிலை, தடத்த நிலை என்று சொல்லி சொல்லுவாங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், உயிர்கள் எல்லாவற்றாலும் உணர்தற்கும் ஓதுவதற்கும் அரியவன் அப்படின்னா இறைவன் எப்படிப்பட்டவன்னா உணருவதற்கு அரியவன், ஓதுவதற்கு அரியவன் அப்படின்னா அவனுடைய அந்த முழு முதல் தன்மையை வந்து முழுவதும் நம்ம மனசிலே உணர முடியாது. அதே மாதிரி அவனுடைய பெருமைகளை எல்லாத்தையும் நம்ம வாயாலே சொல்ல முடியாதுங்க. அதை உணருவதற்கரியவன், ஓதுவதற்கரியவன். சைவ சித்தாந்தத்தில் சொல்லணும்னா பசுஞான பாசங்களால் அறிய முடியாதவன் பெருமான் அப்படின்னார். பசுஞானம்னா என்ன, பாசஞானம்னா என்னென்னா, பசுஞ ஆன்ம அறிவை கொண்டு, நம்முடைய அறிவை கொண்டு பெருமானை அறிய முடியாது. அப்போ எப்படி அறியறது? வாதவூரடிகள் சொல்கிறார் இல்லைங்களா, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போ பெருமானுடைய திருவருளை வந்து அறியணும் அப்படின்னா நிறைய படித்தோம்னா போதுமா?